நகர அபிவிருத்தி, வீடமைப்பு மற்றும் நிர்மாணத்துறை அமைச்சர் அனுர கருணாதிலக, சுற்றாடல் அமைச்சர் டாக்டர் தம்மிக்க பட்டபெந்தி, மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர், அரசு அதிகாரிகள் உள்ளிட்டவர்கள் கலந்துரையாடலில் பங்கேற்றிருந்தனர். இதன்போது மாவட்டத்தில் நிலவும் பிரச்சினைகள் தொடர்பில் அமைச்சர்கள் கேட்டறிந்து கொண்டனர்.
අපි දන්නවා මන්නාරම සහ රාමේශ්වරම් යා කිරීම සම්බන්ධ කරන පාලමක් සම්බන්ධයෙන් කතා බහක් තියෙනවා.
மன்னாருக்கும் ராமேஸ்வரத்துக்கும் இடையிலான பாலம் அமைப்பது தொடர்பில் தற்போது பேசுகின்றனர். இந்திய அரசாங்கம் இது தொடர்பில் பல்வேறு யோசனைகளை முன்வைத்துள்ளது.
ඉන්දියාව රජයෙන් මේ සම්බන්ධයෙන් විවිධ යෝජනා ඉදිරිපත් වෙලා තියෙනවා.
இலங்கை அரசாங்கம் என்ற ரீதியில் இதுவரையில் எந்தவித முடிவும் மேற்கொள்ளப்படவில்லை.
නමුත් sri Lanka රජය හැටියට මේ සම්බන්ධයෙන් තවමත් තීරණයක් අරගෙන නැහැ.
நாட்டு மக்கள் பொருளாதாரம் தொடர்பில் கவனத்திற்கொண்டே முடிவு எட்டப்படும்.
අපි ඒම තීරණයක් ගන්නකොට අනිවාර්යයෙන්ම ඒක ලංකාවේ ජන ජීවිතයට බලපාන්නේ කොහොමද, ආර්ථිකයට බලපාන්නේ කොහොමද සියලු කාරණා සැලකිල්ලට අරගෙන තීරණය කරන්නේ.
இதுவரை எந்தவித தீர்மானமும் மேற்கொள்ளப்படவில்லை. பலாலி விமான நிலைய அபிவிருத்திக்கு இந்தியாவின் ஆதரவினை பெற்றுக்கொள்வது தொடர்பில் கலந்துரையாடல் இடம்பெறுகிறது. நாட்டின் இறையாண்மை மற்றும் ஏனைய அரசியல் செயற்பாடுகளுக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் ஏனைய நாடுகளிடம் ஆதரவினை பெற்றுக்கொள்வது போன்று இந்தியாவிடம் ஆதரவினை பெற்று பலாலி விமான நிலையத்தை அபிவிருத்தி செய்ய முடியும்.
ඒ නිසා අපිට කියන්න තියෙන්නේ මේ සම්බන්ධයෙන් අපි දැනට ඒ සම්බන්ධයෙන් තීරණයක් අරගෙන නැහැ. ඒ වගේම පලාලි ගුවන් තොටුපළ සංවර්ධනය කිරීම, පලාලි ගුවන් තොටුපළ සංවර්ධනය කිරීම සම්බන්ධයෙන් අපිට සැලකිල්ලට ගන්න පුළුවන්.
විශේෂයෙන්ම යුද්ධයෙන් පසුව වන සංරක්ෂණ දෙපාර්තමේන්තුවත් වනජීවී දෙපාර්තමේන්තුවත් විසින්
யுத்தத்திற்கு பின்னர் வன வள திணைக்களமும் வன ஜீவராசிகள் திணைக்களமும் GPSஐ பயன்படுத்தி வனப்பகுதிகளை அடையாளப்படுத்தியுள்ளன.
සංරක්ෂිත ප්‍රදේශ හැටියට
அந்த பகுதிகளுக்கு சென்று அதனை கண்காணித்து அடையாளப்படுத்தவில்லை.
GPS පාවිච්චි කරමින්
GPS தொழில்நுட்பத்தினூடாக அதனை செய்துள்ளனர். வடகிழக்கில் காணி பிரச்சினை காணப்படுகின்றது.
වන සංරක්ෂිත ප්‍රදේශ හැටියට, වනජීවී සංරක්ෂිත ප්‍රදේශ හැටියට ප්‍රදේශ නිර්ණය කරලා තියෙනවා.
காணி அமைச்சும் சுற்றாடல் அமைச்சும் இணைந்து காணி பிரச்சினைக்கு தீர்வு வழங்கும் வகையில் அமைச்சரவை பத்திரம் முன்வைக்க உள்ளோம்.
ඒක ඒ ප්‍රදේශවලට ගිහිල්ලා ඒ ප්‍රදේශවල නිරීක්ෂණය කරමින් කරපු එකක් නෙවෙයි.
வடக்கு கிழக்கில் உள்ள காணி பிரச்சினை தொடர்பில் மீள ஆராய்வதற்கு குழு அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கை அதில் முன்வைக்கப்பட்டுள்ளது.
යුක්තිය ඉටුවන විදියට ඉඩම් ප්‍රශ්නය විසඳන්න අපි සූදානම් කියන පණිවිඩය මේ වෙලාවේ දෙනවා.